ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி ஒரு eveningsnacks ரெசிபிங்க. கடலை மாவு வெங்காயமும் வச்சு வெங்காய pakkoda எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு டம்ளர் நிறைய கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் நிறைய பச்சரிசி மாவை ஆட் பண்ணிக்கிறேன். 2 பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி இந்த மாதிரி தனித்தனியாக உதுத்து வச்சுருக்கேன். மல்லியில் கருவேப்பிலை, சோம்பு, பச்சை மிளகா தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூட மல்லியில் கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். 1/2 ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, கறி மசாலா ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஸ்பைசஸ்க்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாம் ஒட்டும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். ஆயில் நல்லா சூடானதும் இந்த மாதிரி மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக 2 3 இந்த மாதிரி போடுங்க. இந்த மாதிரி போட்டால் தான் கொஞ்சம் நல்லா உள்ளே வேகும், கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த மாதிரி போட்டு நல்லா பரட்டி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌனிஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா நம்மளோட onion pakkoda ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.